ஆண்டவர் அற்புதம் செய்த ஒவ்வொரு இடங்களிலையும் நீங்கள் பார்ப்பீர்களானா, அந்த கூட்டத்தில் இருக்கிற ஜனங்கள் எதிர்பார்க்கிறத விட பெருசாக தான் ஆண்டவர் செஞ்சிருக்கிறார். கானா ஒரு கல்யாண வீட்டில் திராட்சரசம் கிடைச்சா போதும், அது டேஸ்டா கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த பந்தியில திராட்சரசம் இல்லை அப்படின்ற அந்த குறை இருக்கக்கூடாது. அங்கே அந்த கல்யாண வீட்டினுடைய உரிமையாளர்கள் அப்படிதான் நினைச்சிருக்காங்க. ஏதாவது நடந்தா போதும், இது கொஞ்சம் இல்லைன்னு சொல்றதை விட ஏதாவது கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா பரவாயில்ல, அது டேஸ்ட் இருக்கா தண்ணியா இருக்கா அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். ஆனா வேதம் சொல்லுது, இல்லை, ஆண்டவர் அவர்கள் நினைத்ததற்கு மேலாக கர்த்தர் செய்தார். அப்ப நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மேலாக செய்பவர். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அதை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்குறோம். நம்ம ஒரு காரியத்திற்காக ஜெபம் பண்ணுவோம். அந்த காரியத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சில காரியங்களை எல்லாம் ஜெபிச்சிருக்கவும் மாட்டோம், நினைச்சிருக்கவும் மாட்டோம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணியிருப்பார்னா அவ்வளோ அழகா அதை செஞ்சிருப்பாரு. இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய ஆசீர்வாதங்கள் நம்ம நினைச்சோமா, இப்படி நடக்கும் அப்படின்னு நினைச்சோமா, இந்த மாதிரிலாம் நான் இருப்பேன், இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். ஆனா ஆண்டவர் பாருங்க, சில நேரங்கள்ல நம்ம எதிர்பார்ப்பிற்கும் அதிகமாய் கர்த்தர் செய்கிறார். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? அதனால இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே தேவ சமூகத்திலே வாஞ்சையோட இதுல கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒருவேளை இந்த உபவாச ஜெபம் முடிய முடிய ஒருவேளை அந்த அற்புதத்தை நீங்க பார்க்காம இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கண்டிப்பா ஆண்டவர் நீங்க ஜெபித்ததற்கு மேலாதான் செய்வாரு, நீங்க நினைச்சதற்கு மேலாதான் செய்வாரு. நீங்க இந்த நாட்களில் முழங்கால்களில் நின்று கர்த்தரிடத்துல கேட்கிறத குறைவாய் கர்த்தர் செய்ய போறதில்லை. கர்த்தர் நீங்க ஜெபிச்சதற்கு அதிகமாய் ஆமோதிக்கிறவர்கள் ஆண்டவர் அதிகமாய் கர்த்தர். அதான் நம்முடைய ஆண்டவர் ஆயுசை கேட்டால் தீர்க்க ஆயுசை தருவாராமா. எப்படியாமோ? அது ஆண்டவரால மட்டும்தான் முடியும். நம்ம ஆட்கள் வந்து கேட்கிறத எது ஒரு பர்சன்டேஜ் குறைக்கலான்னு தான் பார்ப்பாங்க. நம்ம இவ்வளோ கேட்டால் அவங்க இதுல கம்மியாக கொடுப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை, நீ ஆயுசை கேட்டால் நான் உனக்கு தீர்க்காயுசை தருவேன். அப்போ நம்முடைய ஆண்டவருடைய ஆசீர்வாதமே வேறு. அதான் ஒரு ரெண்டு மனுஷங்களுக்காக, ஆதாம் ஏவாள் என்கிற ரெண்டு பேருக்காக ஆண்டவர் நான்கு ஆறே ஓட ஓட பண்ணியிருக்கிறாரு. அந்த ரெண்டு பேருக்காக அவ்வளோ பெரிய தோட்டத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அப்ப நம்முடைய ஆண்டவர் என்ன அப்படின்னா, நமக்கு மிஞ்சி நம்ம நினைக்கிறதற்கும் அதிகமாய், நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்துல எத்தனை ஆயிரம் பேர் கலந்து கொண்டார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் இந்த ஜெபத்தினுடைய பலனாய் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க நினைக்கிறத விட பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போறாரு. உங்க வேலையை குறித்து நீங்க நினைக்கிறத விட கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போறாரு. உங்க வருமானத்துல, உங்க சுகத்துல, உங்க குடும்பத்துல நீங்க நினைக்கிறத விட ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்வது நிச்சயம். கர்த்தர் செய்ய போறார், கர்த்தர் செய்ய போறார். அதை யாரும் தடுக்கவே முடியாது. ஆமோதிக்கிறீர்களா? அப்படியே கைகளை உயர்த்தி, நான் நம்புறேன் ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையில நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் ஹல்லேலூயா அதிகமாய் நீர் செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்க வந்து இந்த காரியம் நடந்தா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அநேகருடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் நான் நடத்தி தருவேன். ஆமென். இந்த காரியத்திலிருந்து விடுதலை ஆனா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, மற்றவர்களுக்கு சாட்சி சொல்ற அளவிற்கு நான் உன் தலையை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எந்தெந்த காரியத்தை குறித்து நீங்கள் இப்படி இருந்தா போதும், இதாவது இதாவது எனக்கு கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த காரியத்துல எல்லாம் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் என் கர்த்தர் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவர் நம்முடைய பிரயாசங்களை எல்லாம் கர்த்தர் கணக்கிலே வைக்கிறார். ஹல்லேலூயா. நம்புறீர்களா? விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவர் பெரியவர். இன்றைக்கு இந்த நாளிலையும் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே ஆண்டவரே நமக்காக ஜெபிக்கக்கூடிய அந்த ஜெப குறிப்பை குறித்து கற்றுத்தாரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு முக்கியமான ஒரு வேத பகுதியை கர்த்தர் என்னிடத்திலே காண்பித்து என்னோடு கூட கர்த்தர் பேசினார். எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல் இருந்தது. அப்படி அகித்தோப்பேலின் ஆலோசனை எல்லாம் தாவீதுக்கும் இருந்தது, அப்சலோமுக்கும் அப்படியே இருந்தது. நீங்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை கூட வாசிக்க போறோம். பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அகித்தோப்பேல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோது தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டிற்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நாண்டு கொண்டு செத்தான். அவன் தகப்பன் கல்லறையில் அவனை அடக்கம் பண்ணினார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே அகித்தோப்பேல் என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. இவன் யார் அப்படின்னா தாவீதுனுடைய ஒரு நல்ல ஆலோசனைக்காரன், நல்ல ஒரு ஆலோசனைக்காரன். அந்த நாட்களிலே ராஜாக்கள் வந்து தங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறதற்காக நல்ல ஞானம் உள்ளவர்களை அந்த தேசத்திலிருந்து தனியாய் பிரித்தெடுத்து அவர்களுக்கு நல்ல வசதிகளை கொடுத்து சம்பளங்களை கொடுத்து அவர்கள் வந்து தனியாக வைத்திருப்பார்கள். ஏன்னா ராஜாக்கள் வந்து எல்லாத்தையும் ரொம்ப அதிகமாக அவங்களால திங்க் பண்ண முடியாது, யோசிக்க முடியாது. அதுக்கெல்லாம் அவர்களுக்கு நேரமும் அதிகமாய் பத்தாது. அதனால அந்த மாதிரி நல்ல ஆட்களை வந்து அவர்கள் வைத்திருப்பார்கள். இப்போ கூட சரிய பெரிய பெரிய ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கையில் இருக்கிறது வெறும் ஸ்கிரிப்ட் மட்டும்தான் இருக்கும். அவங்க கையில் ஒரு பேப்பரை கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அந்த பேப்பரை அவங்க வந்து மேடையில் வாசிப்பாங்க. நீங்கள் அரசியல்வாதிகளை, பெரிய பெரிய மனிதர்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் மேடையில் நின்று அவங்க வந்து எதையுமே பேசாமல் பேப்பரில் இருக்கிறத அப்படியே வா ஒப்பிப்பாங்க. இவங்க எது இவங்க தானே பேச போறாங்க, இவங்க தானே டிசைட் பண்ண போறாங்க, அதை ஏன் பேப்பர்ல போய் எழுதி வச்சு வாசிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது உண்மையிலே வந்து அவர்கள் எழுதுனதா இருக்காது. ஒரு ஒரு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஒரு அதிகாரியை நம்ம கூப்பிட்டுருக்கோம்னு வைங்களேன். அந்த அதிகாரி வருவார். அந்த அதிகாரி அதிகாரி வந்து மேடையில் தான் நிற்பார். அதற்கு முன்பாக அவருடைய கையில ஒரு பேப்பர் கொடுக்கப்படும். அந்த பேப்பர்ல இவர் எதுக்காக, என்ன ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கிறாரு, அந்த ஃபங்க்ஷன் என்னது, அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வாழ்த்து செய்தி சொல்லணும், எல்லாத்தையுமே அழகா எழுதி அவர் கையில ஸ்கிரிப்டா கொடுத்துருவாங்க. அவர் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவார், அவ்வளவுதான். அப்படி தலைவர் அந்த ராஜா வந்து தனக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்காக நிறைய பேரை வச்சிருக்கிறதுல மிக முக்கியமான நபர் யார் அப்படின்னா அகித்தோப்பேல். எல்லாருடைய ஆலோசனையை விட இந்த அகித்தோப்பேலுடைய ஆலோசனை வந்து கடவுளே வந்து நேரடியா பேசுறது மாதிரி இருக்குமாமா. இதான்ப்பா இதான்ப்பா இதான்ப்பா, அந்த அளவிற்கு மிக அழகான ஒரு ஞானவான் ஆலோசனை கொடுக்கிறவன். எப்படி தாவீதிற்கு இவன் அப்படி இருந்தானோ அப்படியே இப்போ வந்து தாவீதினுடைய தாவீது துரத்தப்படுகிறான் தன்னுடைய மகனால. உடனே இந்த அகித்தோப்பேல் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, தாவீதுடைய கதை இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கு அப்புறம் அவனுடைய மகனாகிய அப்சலோம் தான் ராஜாவா இருக்க போறான், நம்ம தாவீதினிடத்துல சேர்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால அழகா வந்து நம்ம வந்து அவங்க மகன்கிட்ட போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்சலோம் இடத்துல வந்து சேர்கிறான். அப்சலோமுக்கும் உடனே ஒரு பெரிய சந்தோஷம், சார் மிகப்பெரிய ஆலோசனைக்காரனா இருந்தவன் நம்மிடத்துல வந்திருக்கிறானே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிஸ்கஷன் நடக்குது. இப்போ எங்க அப்பா வந்து தாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு, எப்படி பண்ணலாம் அப்படின் போது அகித்தோப்பேல் வந்து ஒரு பக்கா ஒரு ஸ்கெட்ச், நம்முடைய பாஷையின் படி சொன்னா அழகா ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறான். உங்க அப்பா இப்படி இருப்பாரு, உங்க அப்பாவை பற்றி எனக்கு தெரியும், உங்க அப்பா இந்த இடத்துல இருப்பாரு, இவ்வளோ களைச்சு போயிருப்பாரு, இந்த ரூட்ல இத்தனை பேரோட போய் இப்படி இந்த வழியில போய் அட்டாக் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், உங்க அப்பாவுடைய கதையை ஒரே மணி நேரத்துல முடிச்சிடலாம் அப்படின்னு அழகா ஒரு ஸ்கெட்சை கொடுத்துருவாரு. ஆனா அதுக்கு அதான் தாவீது அங்க ஜெபம் பண்றாருல, ஆண்டவரே அகித்தோப்பேல் அவனோட அகித்தோப்பேல் வந்து தன்னுடைய மகனாகிய அப்சலோமோட சேர்ந்திருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே தாவீதுக்கு அப்படியே அல்லு இருக்காது. ஐயோ வேற எவனாவது போய் சேர்ந்தா கூட பரவாயில்ல, அகித்தோப்பேல் சேர்ந்துட்டானா, அகித்தோப்பேல் ஆலோசனை கொடுத்தானா கரெக்டா இருக்கும். உடனே அவர் ஒரு ஜெப தூபத்தை போடுறாரு, ஆண்டவரே அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்குவீராக அப்படின்னு அப்பா ஜெபம் பண்றாரு. அவருடைய ஜெபத்தை கேட்டு ஊசாய் என்கிற இன்னொரு ஆலோசனைக்காரன் உள்ள வரான். அப்ப அந்த யூ சரி ஊசாயிட்டையும் கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லி அப்சலோமுக்கு தோணும். உடனே ஊசாய் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு வித்தியாசமான வேற ஒரு பிளானை வந்து வேற ஒரு ஸ்கெட்ச் சொல்றான். இப்போ இந்த அப்சலோமுக்கு இதுவரைக்கும் இந்த இந்த அகித்தோப்பேல் சொன்ன ஆலோசனை அவனுக்கு ரொம்ப நல்லதா தெரிஞ்சாலும் இந்த ஊசாய் வந்து அந்த பிளானை சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த டைம் நீ சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு, இதை நம்ம ஃபாலோ பண்ணலான்னு தோணுது. இந்த வார்த்தையை கேட்டு அவனுடைய வார்த்தையின்படி ராஜா ராஜாவாக போற அந்த அப்சலோம் நடக்கிறான்னு கேள்விப்பட்ட உடனே இந்த அப்சலோமால அதை ஈஸியா எடுத்துக்கவே முடியல. உடனே அடுத்த ஸ்பாட்ல தன்னுடைய வாகனத்தின் மேல ஏறி தன்னுடைய சொந்த ஊருக்கு போய் அங்க எல்லா காரியத்தையும் ஒழுங்குபடுத்தி அவன் நாண்டு கொண்டு செத்தே போயிட்டான். ஒரு ரிஜெக்ஷன், ஒரு அவமதிப்பும் அவனுடைய வாழ்க்கையில பெரிய தோல்வியை கொண்டு வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கையிலே வருகிற அவமானத்தை அவனால ஈஸியா எடுத்துக்க முடியாததான் காரணம். இன்றைக்கு நான் கொடுக்க போகிற இந்த ஜெபக்குறிப்பினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, ஆண்டவரே எல்லாவற்றையும் சுலபமாய் எடுக்கக்கூடிய ஒரு கிருபையை தாருன்னு ஒரு ஆண்டவருடைய பிள்ளைய கண்டிப்பா ஜெபம் பண்ணணும். எதற்காக நம்ம ஜெபிக்கணும்? நமக்கு ஆண்டவர் ஒரு கிருபையை தரணும். என்ன கிருபையை தரணும் அப்படின்னா, எல்லாத்தையுமே சுலபமா எடுக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் தரணும். இன்னைக்கு நிறைய பேர் பாதிக்கப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, மிகவும் நொந்து போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே ரொம்ப பெரிய சீரியஸா அவங்க எடுக்கிறதுனால தான், ரொம்ப பெருசா அவங்க பார்க்கறதுனால தான். இல்ல, நீங்கள் கடந்து போகிற பாதை கடினமானதா இருக்கலாம், நீங்க இழந்த இழப்பு ரொம்ப பெருசானதா இருக்கலாம். பாஸ்டர் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனையை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன், இதை ஈஸியா என்னால எடுக்க முடியுமா? என் வாழ்க்கையில நான் இழந்த இழப்பை என்னால ஈஸியா எடுத்துக்க முடியுமா? ஆனால் ஆண்டவருடைய பிள்ளையே, நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன், நீங்க அந்த காரியத்தை ஈஸியா எடுக்கல அப்படின்னா இந்த உலகத்துல வெற்றியா நீங்க வாழவே முடியாது, வாழவே முடியாது. இன்னைக்கு குடும்பத்துல இருக்கிற நிறைய சண்டைகள் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, எதையுமே இன்னைக்கு ஈஸியா எடுத்துக்கிறவங்க இல்லை, சுலபமா எடுத்துக்கிறவங்க இல்லை. நான் எப்படி சுலபமா எடுப்பேன்? அவ்வளோ பேசினி பேசினீங்க, அதை நான் சுலபமா எடுக்க முடியுமா? அவ்வளோ என்னை திட்டி இருக்கிறீங்க, நான் சுலபமா எடுக்க முடியுமா? இவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் சுலபமா எடுக்க முடியுமா? இந்த நஷ்டத்தை, இந்த ஏமாற்றத்தை நான் சுலபமா எடுக்க முடியுமா? அப்படி முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் திருச்சியில வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து மூன்று மாதத்துக்குள்ள அந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது நடந்த சம்பவம். ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா நீங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, அந்த மனுஷன் குடிகாரனா இருக்கிறான், அவர் குடிக்கிறாருமா, அவர் குடிக்கிறத நமக்கு தெரியல அப்படின்னு அந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட பேசுது. பேசின அடுத்த நிமிஷத்துல உன்னுடைய மாப்பிள்ளை குடிக்கிறாரா அப்படின்றத ஒரு ஈஸியா எடுத்துக்க முடியாதனால அதை யோசிச்சு ஒரு மணி நேரத்துல அந்த அம்மாவுடைய கை கால் ரெண்டுமே விழுந்து போயிருச்சு. கை கால் ரெண்டுமே விழுந்து போயிருச்சு. அவங்க ஸ்ட்ரோக் ஆயிட்டாங்க. திரும்ப அவங்கள எடுக்கவே முடியல, நடக்க முடியாம ஆயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அந்த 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 ஷாக் அதை வந்து அவங்களால ஜீரணிக்கவே முடியல, அதை அவங்களால ஈஸியா எடுத்துக்கவே முடியல. அதான் ஒரு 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 பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தாறு வயசாச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் மாப்பிள்ளை தேடுறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணான்னு சொல்லுது. ஆனா அவங்க அப்பாவுக்கு அந்த மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப நல்ல பையன். அந்த பொண்ணு அந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொன்ன அந்த நிமிஷத்துல அவங்க அப்பா யோசிச்சு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அட்டாக் வந்துருச்சு. கர்த்தர் கிருபையா அவரை வந்து தப்பிச்சார். எனக்கு கண்ணால அதை பார்த்தேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ரொம்ப வெற்றியா வாழணும் அப்படின்னு சொன்னா, நீங்க பெரிய காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற அவமானங்கள், நிந்தைகள், ஏளனங்கள், நஷ்டங்கள், இது எல்லாத்தையுமே ஈஸியா நீங்க எடுக்கல அப்படின்னா இந்த உலகத்துல உங்களால என்ன பண்ண முடியாது, வாழவே முடியாது, வாழவே முடியாது. பாருங்க, இந்த இன்டர்நெட்ல இந்த மாதிரி வந்து மீடியால வந்து எத்தனையோ லீடர்ஸை, எவ்வளோ பெரிய நல்ல ஆட்களை எவ்வளோ அசுத்தம் அசுத்தமா பேசுறாங்க, எவ்வளோ கேவலமா பேசுறாங்க. நமக்கே கஷ்டமா இருக்கு, என்னடா இப்படி பேசுறாங்களே. அவங்க சமுதாயத்துல ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கோடிக்கணக்கான பணங்கள் இருக்கிறது, அவங்கள நேசிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர்களை குறித்து தப்பா பேசுறாங்க பாருங்க. தப்பா பேசுற அந்த நேரத்துல அவங்க தப்பா பேசுனதெல்லாம் மனசுல எடுத்துட்டாங்கன்னா அவங்க திரும்ப அவங்களுடைய வேலையை அவங்களால செய்ய முடியுமா? செய்ய முடியாது. உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனே தனக்கு வருகிற அவமானங்களையும் நிந்தைகளையும் நஷ்டங்களையும் அவனுடைய வாழ்க்கையில கடந்து போகிற பாதைகளையும் ஈஸியா எடுக்க முடியுமானா ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு ஏன் எடுக்க முடியாது? நம்ம கண்டிப்பா என்ன பண்ண முடியும்னா ஈஸியா எடுத்துதான். அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற சொல்லும்போது சொல்லுகிறார், கிறிஸ்துவின் நிமித்தம் நான் வடு எனக்கு வருகிற பாடுகளை நான் பாக்கியமா நான் நினைக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ பட்டினியோ நிர்வாணமோ எது வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். ரொம்ப கவனமா கேளுங்க. யாரோ ஒருவருக்காக ஆண்டவர் பேசுறாரு. நீங்க எல்லாத்தையுமே பெருசா எடுக்காதீங்க.
நீ சிலருடைய கேரக்டரே என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே பெருசா எடுத்துருவாங்க. யாரும் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, யாரும் ஒன்றும் பண்ணிடக்கூடாது, ஒரு நஷ்டம் அவங்களுக்கு வந்துடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் வித்தியாசமா பேசிடக்கூடாது, ஒருத்தர் ஒரு பழி சொல் சொல்லிடக்கூடாது. உடனே அப்படியே ரியாக்ட் பண்ணி அவங்களுடைய மூடை ஆஃப் ஆகி அவ்வளோதான், நான் இனி எதையுமே பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டுக்கு அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. இல்லவே இல்லை. உங்களுடைய ரொம்ப அழகான குவாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் நம்ம ஈஸியா எடுக்கிறது தான் ஒரு பெரிய பிளஸ்ஸிங். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரிடத்துல எல்லாரும் கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில இனி நடக்கிறதையாவது எனக்கு சுலபமாய் எடுக்கக்கூடிய எனக்கு வந்து ஒரு கிருபையை தாங்க ராஜா. அதை நீங்க கேட்டே ஆகணும். அதான் சென்னையில ஒரு தேவ ஒரு மனுஷன் இப்போ வந்து சமீபத்துல ஒரு வாரமாய் மனநலம் அழுத்தம் பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமாகி அவரை சங்கிலினால கட்டி வச்சிருக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி இருந்தான்னா, அந்த மனுஷன் வந்து பெரிய போஸ்டிங்ல கவர்மெண்ட்ல இருந்தவர். ஆனா இன்னைக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். என்ன காரணம் அப்படின்னா, அவர் அவரோடு கூட வேலை செஞ்சவங்க, அவரோடு கூட அந்த போஸ்டிங்ல இருந்தவங்க இன்னைக்கு ஆளுக்கு நாலு நாலு வீடு அஞ்சு அஞ்சு வீடா வாங்கிட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, வேலையை வேலை இருக்கிற நாட்களிலே இவர் சுதாகரிப்பா இருக்கல, இவர் ஞானமா இருக்கல, இவர் தனக்கு வர்ற பணத்தை எல்லாம் வித்தியாசமாய் செலவு பண்ணார். நிறைய பேரை நம்பி ஏமாந்துட்டார், நிறைய பேருக்கு கொடுத்தாரு, தாம் தூம்னு செலவு பண்ணிட்டாரு. அந்த காலங்களை அவர் தொலைச்சிட்டாரு. அந்த காலங்களை அவர் தொலைச்சு அப்புறம் தன்னுடைய இப்போ உள்ள காலங்கள்ல வந்து, ஐயோ என் கூட வேலை செஞ்சவன்லாம் இப்படி ஆயிட்டானே, அவன்லாம் இப்படி நாலு வீடு அஞ்சு வீடு வாங்கிட்டானே, அவன் இப்படி ஒரு நல்ல பிள்ளைங்க அப்படியெல்லாம் இருக்கானே, நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு நினைத்து நினைச்சு நினைச்சு இன்னைக்கு மன அழுத்தத்துக்குள்ள பாதிக்கப்பட்டு சங்கிலினாலே கட்டப்பட்டவரா இருக்கிறாரு. அப்போ எவ்வளவு பெரிய நீங்க ஒரு காரியத்தை ஈஸியா எடுக்கல அப்படின்னா அது உங்களை எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் கொண்டு போய் விட்டுரும். இந்த அகித்தோப்பேல தற்கொலை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருச்சு, தற்கொலை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருச்சு. அதை ஈஸியா எடுத்துருக்கலாம்ல, சரி பரவாயில்ல, இன்னைக்கு ராஜா என்னுடைய காரியத்தை அங்கீகரிக்கல, நாளைக்கு அங்கீகரிப்பாரு. ரிஜெக்ஷன் எல்லாம் நடக்கிறது தான். நம்ம எல்லாரும் நம்ம வார்த்தையை கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சிலர் நம்முடைய வார்த்தையை கேட்பாங்க, சிலர் நம்முடைய வார்த்தையை கேட்க மாட்டாங்க. சரி போடா போடு விட்டுரு அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அந்த மனுஷனுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில மரணம் வரைக்கும் அது கொண்டு போய் நிப்பாட்டுருச்சு. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்க எல்லா காரியத்தையும் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து எடுப்பீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைமை பரிதாபப்படுற மாதிரி ஆயிரும். அதனால உங்க மேல ரொம்ப அன்பு வச்சு சொல்றேன், நீங்க கடந்து போகிற பாதை கர்த்தருக்கு தெரியும். நீங்க என்னத்த சொ- என்ன பார்த்து நீங்க சொல்லலாம், பாஸ்டர் நீங்க ஈஸியா பேசிட்டு போவீங்க, நீங்க என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில நடந்த அந்த காரியம் உங்க வாழ்க்கையில நடந்தாதான் தெரியும் பாஸ்டர், அது ஈஸியா எடுக்க முடியுமா அப்படின்னு. அவ்வளவு கடினமான காரியம் பாஸ்டர், இதை யாராலையுமே ஈஸியா எடுக்க முடியாது. நான் ஒத்துக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஆனா நீங்க ஈஸியா எடுக்காததுனால உங்களுக்கு என்ன லாபம்?
என்ன லாபம்? நீங்க தானே கஷ்டப்படுறீங்க. அதனால தான் ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறது எல்லாவற்றையும் எப்படி எடுக்கணுமா மாமா? ரொம்ப ஈஸியா. ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நீங்கள் தாவீதை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, தாவீதினுடைய தாவீதுக்கு பிறந்த பிள்ளை மரணத்திற்கு ஏதுவான வியாதிப்பட்டிருக்கு, தன்னுடைய சரீரத்துல ஒரு வியாதி. அப்போ அந்த குழந்தைய பார்த்த உடனே தாவீது வந்து இரக்கம் வருது. ச்சே, இந்த குழந்தை எனக்கு பிறந்த குழந்தை வந்து இந்த மாதிரி வியாதிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உடனே போய் ராஜாவா இருந்தும் அவர் உள்ள போய் ஜெபம் பண்றாரு, ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, இந்த குழந்தையை எப்படியாவது எனக்கு காப்பாத்தி கொடுங்க ஆண்டவரே, எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க ஆண்டவரே. ஆனா அந்த குழந்தை வந்து ஏழை நாள்ல இறந்து போயிருச்சு. இப்போ இறந்து போன செய்தியை தாவீதினிடத்துல அறிவிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த குழந்தை உயிரோடு இருக்கும் போதே இந்த குழந்தையை பற்றி நம்மளா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டாரு ராஜா, இப்போ அந்த குழந்தை இறந்து போயிடுச்சுன்ற செய்தியை கேட்டா எவ்வளவு கஷ்டப்படுவார் அப்படின்னு அவங்க அவங்க கூட்டம் கூட்டமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. தாவீது கெஸ் பண்ணிட்டான், ஓகே குழந்தை முடிஞ்சிருச்சு, அதனாலதான் இவங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தனை கூப்பிட்டு கேட்கிறாரு, இந்த மாதிரி என்னாச்சுப்பா, என்ன நிலவரம்? குழந்தை இறந்து போயிருச்சு அப்படின்னு. அப்படியா? இதுவரைக்கும் உபவாசம் இருந்தவர், இதுவரைக்கும் சாப்பிடாம குளிக்காம ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடந்தவர், குளிச்சு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து சாப்பாடு கேட்டு சாப்பிட்டாரு. அப்போ சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பயங்கரமான ஆச்சரியம். என்ன கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்னாச்சு, நீங்க சுயநினைவோட தான் இருக்கிறீங்களா? அந்த குழந்தை உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லும் போது நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்காக உபவாசித்து அழுதீர். ஆனா அந்த குழந்தை இப்ப மரிச்சு போயிருச்சுன்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் இப்படி உட்கார்ந்து சாப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது தாவீது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இனி குழந்தை என்னிடத்திற்கு போவேனே அல்லாமல் குழந்தை என்னிடத்திற்கு திரும்பி, சிஸ்டர் உங்க அம்மா அப்பா திரும்பி வர மாட்டாங்க. நீங்க இழந்து போன அந்த நபர் திரும்பி வர முடியாது. மரித்தவர்கள் திரும்பி வர முடியாது. அவர்களை நம்ம பரலோகத்துல தான் பார்க்க முடியும். அவர் ரட்சிக்கப்பட்டவர்களா இருந்தா சொர்க்கத்துல தான் நம்ம அவங்கள சந்திக்க முடியும். சோ அவர்களுக்காக அதை என்னால ஈஸியாவே எடுக்க முடியல அப்படின்னா எத்தனை நாட்கள் தான் அப்படி இருப்பீங்க நீங்க? எங்க அம்மா இறந்ததை என்னால ஈஸியா எடுத்துக்கவே முடியல, எங்க அப்பா இறந்ததை என்னால ஈஸியா எடுத்துக்கவே முடியல, என் கணவனார் என்ன, ஓகே உண்மை உங்களுடைய ஃபீல் ரொம்ப புரியுது. ஆனாலும் வேதத்தின்படி ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க கண்டிப்பா என்னதான் பண்ணி ஆகணும் அப்படின்னா அதை ஈஸியா எடுத்து தான் ஆகணும். ஆமேன்னு சொல்லுங்க. எல்லாரும் அப்படியே கைகளை மேல உயர்த்தி சத்தமா ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம், ஆண்டவரே எனக்காக தான் இந்த வார்த்தை, நான் எல்லா காரியங்களையும் சுலபமா எடுக்கக்கூடிய கிருபை எனக்கு தாரும் ஆண்டவரேன்னு கேளுங்க. ஆண்டவரிடத்துல கேளுங்க. அப்பா பார்த்து சத்தத்தை உயர்த்தி கேளுங்க, ஆண்டவரே எனக்கு சுலபமா எடுக்கக்கூடிய கிருபை தாரும், இது ஒரு ஜெபமாய் போய் சேரட்டும். இனி ஆண்டவரே அந்த காரியத்தை குறித்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப யோசிச்சு இருக்க கூடாதப்பா. சொல்லுங்க, சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுக்கு அந்த கிருபையை தாரும். இப்போ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்க ஜெபம் பண்றோம், இப்போ ஒரு அதிசயம் நடப்பதாக.
ஹalleluya.